உருட்டுலேயே மகா உருட்டு, பெரிய உருட்டை உருட்டிகிட்டு இருக்காங்க. இப்போது எலெக்ஷன் வந்தாலும் வந்தது, ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடி உருட்டின உருட்டே இன்னும் சரியாக உருட்டலாமல் இப்போ ரோடு ரோலர் வச்சு பெரிய உருட்டு உருட்டிகிட்டு இருக்காங்க. என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எலெக்ஷன் உருட்டுகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தல் ஆரம்பித்ததுலேருந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து எல்லாம் மாற்றி மாற்றி எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் எல்லாமே வந்து மாற்றி மாற்றி உருட்டுகளை உருட்டிக்கிட்டே இருக்காங்க மக்கள்கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா ஆளும் திமுக, ஆளும் அதிமுக, இவங்க ரெண்டு பேருமே வந்து யார் பிரதமர் அப்படின்ற வார்த்தையை இன்ன வரையும் அவுக்கலை, முடிச்சு அவுக்காமலே இவங்க பாட்டுக்கிட்ட அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்ட்டு, இவர் அதை செஞ்சார், இது நான் இதை செய்யலை அப்படின்ட்டு இப்படியே மாற்றி மாற்றி ஊட்டிக்கிட்டே இருக்காங்களே தவிர ஒருத்தரும் என்ன கரெக்டாக செய்ய போகிறன்றதில்ல. ஏற்கனவே நீங்கள் பாருங்கள், அவங்க தேர்தல் அறிக்கைகள் ரெண்டு கட்சிகளும் சரி ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகள் தான், அதை இன்ன வரையும் நிறைவேற்றலை. ஆனால் திரும்பவும் அதையே திரும்ப மக்கள்கிட்ட ரிப்பீட்டடாக வைக்கிறாங்க. 500 ரூபா கேஸு விலையை 500 ரூபா ஆக்கிறேன்றாங்க, 75 ரூபா பெட்ரோல் கொண்டு வந்துடுறேன்றாங்க, 65 ரூபா டீசல் கொண்டு வரேன்றாங்க, என்ன மகளிருக்கு 3000 கொடுக்குறேன்றாங்க மாதம். இதெல்லாம் தகுதி அடிப்படையில். இந்த உரிமை தொகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த தகுதி அடிப்படைன்ற வார்த்தையை யாருமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி தான் அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு இப்போ தகுதி அடிப்படையில் தான் கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 25லேருந்து 30% தான் வந்து அந்த மகளிர் ஊக்கத்தொகையே போயிட்டுருக்கு, உரிமை தொகையே போயிட்டுருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீட் தேர்வு ரத்து, இது எந்த கட்சியுமே கொண்டு வர முடியாது இப்போதைக்கு, சாத்தியக்கூறே கிடையாது. அது ஆளும் திமுக ஆகட்டும், எதிர்கட்சியான ஏடிஎம்கே ஆகட்டும், எந்த கட்சியுமே வந்து கொண்டு வர முடியாது. இது மத்திய அரசாங்கம் மட்டும்தான் முடியும். இந்த மத்திய அரசாங்கம் ஆல்ரெடி பிஜேபி எல்லாத்தையும் கொண்டு வந்து அமெண்ட்மெண்ட் போட்டு ஃபைல் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எக்ஸாம்ஸும் இது அப்படின்னா நீட் தேர்வு ரத்து பண்ணால் முன்னாடி எழுதுனவங்களாம் கேஸ் போட மாட்டாங்களா? இதை எழுதி ஃபெயில் ஆனவங்களும் கேஸ் போடுவாங்க. நீட் தேர்வு ரத்து பண்ணியிருந்தா அப்படின்னா எங்களுக்கு அந்த அடிப்படையில் சீட்டு கொடுங்கன்னு கேஸ் போட மாட்டாங்களா? இனி அதை வந்து வாய்ப்பே கிடையாது. அதை வச்சுக்கிட்டு உருட்டிகிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாள். இப்போ நீட் தேர்வு ரத்துன்னு யாரும் வாயை திறக்கிறது இல்லை. ஒருத்தர் நீட் தேர்வு ரகசியத்தை அவுத்து விட்றேன் அப்படின்னு ரொம்ப நாளாக உருட்டிகிட்டு இருந்தார், 3 வருஷமாக. கடைசியில் ஒரு ரகசியத்தை சொன்னார். என்ன ரகசியம் அது யாருக்குமே புரியலை. ரத்து பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோன்ட்டு அப்படியே உருட்டினார். இப்போ கடைசியாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, செங்கல் இன்னும் அதை விடவே இல்லை. 3 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கின செங்கல் இன்னும் கீழே வைக்காமல் தெரிஞ்சிட்டு இருக்காரு. எய்ம்ஸ் எய்ம்ஸ் எய்ம்ஸ்னு வேறு எதுவும் அவருக்கு கிடைக்கல கண்டென்ட்டு. இதை எய்ம்ஸை மட்டும் கையில் செங்கல் மட்டுமே வச்சு உருட்டிட்டு இருக்காரு. இந்த எய்ம்ஸ் அப்படின்றத போய் நீங்கள் இத்தனை எம்பிக்கள் வச்சுருந்தீங்களே, கிட்டத்தட்ட 37 38 எம்பிக்கள் கையில் வச்சுருந்தீங்க. நான் நாடாளுமன்றத்தில் நீங்கள் கேட்டிருக்கலாம்ல, அந்த செங்கல் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கே காமிச்சிருந்தீங்கன்னா ஓகே. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே செங்கலை காமிச்சு தெரிஞ்சிட்டு இருக்கீங்களே தவிர இது நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் நீங்கள் போய் கேட்கணும். அது நீங்கள் அங்கே தான் கேட்டுக்கணும், நாடாளுமன்றத்தில் தான் கேட்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து மக்கள் எல்லாரும் வந்து இந்த தடவை ரொம்ப உஷாராக ஓட்டு போடணும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஓட்டு இன்றைக்கி தான் பார்க்க முடியும். இந்த தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து இந்த கடைசி எலெக்ஷனுக்கு 10 நாள், அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வரையும் தான், ஏப்ரல் 10, அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் ஊர்வலம் வருவாங்க.
ஓகேங்களா? ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் தேதி இல்லை 6ஆம் தேதிக்குள்ளே ஊர்வலம் நடத்தி மீட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதோட 5 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் அடுத்த எலெக்ஷனில் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். எம்பி எல்லாம் யார் எம்பி அப்படின்ற இடையில அந்த இடைப்பட்ட 5 ஆண்டு காலம் யாருக்கும் தெரியவே போகிறதில்ல எம்பி யாருன்னு. நிறைய பாராளுமன்ற தொகுதியில் போய் கேட்டு பாருங்கள், யார் எம்பின்னு கேட்டால் தெரியவே தெரியாது. கட்சிக்காரங்களை தவிர கட்சிக்காரங்களே பாதி பேர் தெரியாது, அடிமட்ட தொண்டனுங்களாம் தெரியாது, பெரிய தலைங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எம்பி யாருன்னு. இவங்க போயிட்டு ஏதாவது ஒரு அவங்களோட தொகுதியை பற்றி நாடாளுமன்றத்தில் இதுவரை பேசியிருக்காங்களா? உதாரணத்துக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எடுத்துங்க, டிஆர் பாலு அவர்கள் இதுவரையும் ஸ்ரீபெரும்புதூர் அப்படின்ற வார்த்தையை அவர் நாடாளுமன்றத்தில் அவர் இது பண்ணவே இல்லை, பேசினதே கிடையாது. ஸ்ரீபெரும்புதூருக்கான மேம்பாட்டுக்கு பற்றி அவர் பேசவே இல்லை. அவர் திமுகவும் அவரோட சார்ந்த பேச்சுக்களை மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு. அவர் எதுக்கு அப்படின்னா நாங்கள் தேர்ந்தெடுத்தது இந்த பாராளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் எதுக்கு அவர் தேர்ந்தெடுத்து நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு அவர் அந்த தொகுதிக்கான மேம்பாட்டுக்கு தான் அவர் அனுப்புறது. எம்எல்ஏ ஆகட்டும் எம்பி ஆகட்டும் இவங்க ரெண்டும் எல்லாருமே வந்து அவங்களோட அந்த தொகுதிக்கான, ஏன் முதலமைச்சர் ஒரே ஆளே பார்த்துட்டு போயிடலாமா, இவங்கெல்லாம் தேவையே இல்லையே, எதுக்காக இவங்கெல்லாம் போய் சட்டமன்றத்துலையும் சரி நாடாளுமன்றத்துலையும் எதுக்கு பேசுகிறாங்க? அவங்களோட சொந்த கட்சிகள் விவகாரத்தையும் அவங்களோட சொந்த சுயலாபத்தை மட்டும் தான் பேசுகிறாங்க தவிர அந்தந்த தொகுதிக்கான அந்த தொகுதியை பற்றி எந்த ஒரு எம்பியும் எம்எல்ஏவும் பேசுகிறதே கிடையாது. எம்எல்ஏயாவது ஏதோ சட்டசபையில் எனக்கு இது வேணும் அது வேணும்னா கேட்குறாங்க. எம்பி நாடாளுமன்ற தொகுதிக்கு இவ்வளோ பெரிய நாடாளுமன்ற தொகுதியில் யாராவது போய் அந்தந்த தொகுதியை பற்றி யாருன்னா இதுவரை ஒரு வார்த்தை பேசியிருக்காங்கன்னு சொல்ல பார்க்கலாம், கிடையாது. எங்கள் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ நிதி கொடுங்க, புரியுதுங்களா? அடுத்து எங்கள் முதலமைச்சருக்கு நீங்கள் இதை செய்யுங்க, எங்கள் மக்களுக்கு இதை செய்யுங்கன்னு மொத்தமாக பொதுவாக கேட்குறது. அந்தந்த பாராளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தொகுதிகள் என்ன பண்ணுறீங்க? எம்பிக்கள்லாம் என்ன பண்ணுற, உறுப்பினர்லாம் என்ன பண்ணுறீங்க? நாடாளுமன்றத்தில் போய் உட்காந்துக்கிட்டு பெஞ்சை தான் தேய்ச்சிக்கிட்டு வரீங்க, பாதி நாள் போகிறதில்ல. அப்படி இல்லைன்னா அப்படியே பேசினாலும் வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டு போர்க்கொடியை தூக்கிட்டு நிற்கிறது. எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க நாளுக்கு நாள்? இது ஜனங்கள் இனிமேல் தான் சிந்திக்கணும். இது நாள் வரையும் ஓட்டு போட்டது வேற கதை. இனி வரும் நாட்களில் ரொம்ப சிந்திச்சு ஓட்டு போடுங்க. யாரும் சொல்கிற இந்த வாக்குறுதி இது முதல்ல இவங்கெல்லாம் யாரும் வந்து பிரதமர் வேட்பாளரை இன்னும் அறிவிக்கவே இல்லை. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் பிரதமர் வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க, பிஜேபி மட்டும்தான் மோடி அப்படின்றது. மற்ற எதிர்கட்சிகளாகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே காங்கிரஸ் கூட்டணியே இன்ன வரையும் வந்து யார் பிரதமர் வேட்பாளர்ன்றது இன்ன வரையும் அறிவிக்கல. இது எப்படி கதைன்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாம் ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க தொகுதிக்குள்ளே அவங்கவுங்க ஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் ஜெயிச்சுக்கு வாங்க, அவங்களுக்கு ஜெயிச்சவங்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்து அவங்க ஓட்டு போட்டு அவங்க ஒருத்தர் அவங்க கோடிக்கணக்கில் இப்போ இங்கே வந்து 2 கோடி 3 கோடி செலவு பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தரும் 20 கோடி 25 கோடி வாங்கிட்டு ஓட்டு போட போகிறாங்க பிரதமருக்கு. இப்படி தான் நடக்க போகுது. யார் பிரதமர் வேட்பாளர்னு தெரிஞ்சாலும், அதாவது மக்கள் ஓட்டு போடுறது யாருக்கு? பாராளுமன்ற தொகுதி உறுப்பினருக்கு. ஆனால் பிரதமர் யார் வரணுன்றதை முடிவு பண்ணுறது தேர்தல் தானே இது. ஆனால் இதுவரை யாருமே பிரதமர் வேட்பாளர் யார் என்னும் எந்த கட்சியுமே அறிவிக்கல. டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி எந்த கட்சியுமே அறிவிக்கல. பிஜேபி தவிர வேறு யாருமே பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கவே இல்லை. அப்புறம் எதை நம்பி ஜனங்கள் ஓட்டு போடுறது? நீங்கள் ஓட்டு போடுறது தயவுசெய்து அவாய்டே பண்ணிவிடுங்க. இல்லைன்னா யார் அறிவிக்காமல் யாருக்கும் தெரியாமல் சும்மா அந்த தொகுதி இருக்க எம்பிக்கு மட்டும் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு கிடையாது. நம்ம பிரதமர் யார் நாட்டுக்கு தேவை அப்படின்றத முடிவு பண்ணுற தேர்தல் தான் இது. அதை தவிர்த்து இன்ன வரையும் இவங்க யாருமே அதை பற்றி சொல்லலை.
நீட் தேர்வு ரத்து பண்ணுறேன். இப்போ வாக்குறுதியில் பாருங்கள், டிஎம்கே ஃபஸ்ட்டு டிஎம்கேவோட வாக்குறுதிகள் நீட் தேர்வு ரத்து, வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. அடுத்து கச்சத்தீவை மீட்டெடுப்போம். இத்தனை கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக மீட்டெடுக்காத கிட்டத்தட்ட பல முறை இவங்களோட கூட்டணியில் ஆட்சி அமைச்சு மத்திய அரசாங்கம் இது இத்தனை ஆண்டு காலம் வந்து காலத்தை போக்கினதுக்கப்புறம் திருப்பி கச்சத்தீவை மீட்டெடுப்போம். ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கச்சத்தீவை மீட்டெடுப்போம், கச்சத்தீவை மீட்டெடுப்போம். இது வந்து ஒரு தடவை கூட நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கல. பாராளுமன்றத்தை முடக்குனீங்களா, நாடாளுமன்றத்தை முடக்குனீங்களா, இல்லை என்ன அதுக்காக நீங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தீங்க, இல்லை இதில் என்ன போராட்டம், என்ன அழுத்தம் கொடுத்தீங்க, பிரதமருக்கு என்ன அழுத்தம் கொடுத்து கச்சத்தீவை மீட்டெடுத்து போராடினீங்க? ரெண்டு கட்சிகளுமே சரி, திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே இப்படி தான். யாருமே கச்சத்தீவை மீட்டெடுக்கிறத பற்றி எலெக்ஷன் டைமில் பேசுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன் பிடிக்க போன தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். இதே தான் என்ன இது கச்சத்தீவை மீட்க சொன்னால் மீட்க சொன்னோன்னு இங்கே இருந்துக்கிட்டே குரல் கொடுத்துருப்பாங்க. யாரும் கச்சத்தீவை மீட்க போகிறது. அடுத்து சிஏஏ யூசிசி ரத்து, இது வாய்ப்பில்லை, இதுவும் வாய்ப்பு கிடையாது. இதில் இங்கே இருக்கிற முஸ்லீம், இங்கே இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு யாருக்கும் அந்த பாதிப்பே கிடையாது. இது வெளியிலேருந்து வரவங்களுக்கான பிரச்சனை தான். இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் யாருக்குமே, அதுவும் இது முஸ்லீம்ஸ்க்கு தான் அதிகமான ஒரு இது. இதில் வந்து யாருக்கும் இங்கே இருக்கிற பூர்வீகமாக இருக்க யாருக்குமே அந்த பாதிப்பு கிடையவே கிடையாது. வெளிநாட்டிலேருந்து குடிபெயர் அகதிகளாக வருபவர்களுக்கு மட்டும்தான் இது. அதை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? இங்கே இருக்கிறவங்களை மட்டும் பற்றி பேசுங்க. சிஏன்றது உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. வெளிநாட்டிலிருந்து அகதிகளாக மற்ற பக்கத்து மாநில இது நாட்டிலேருந்து வெளில உள்ளே வரவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. அதை பற்றி அவங்க தான் குரல் கொடுக்கணும், நீங்கள்லாம் குரல் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து சுங்கச்சாவடிகள் அகற்றுவோம் அப்படின்னு திமுக கொடுத்துருக்காங்க. எத்தனை சுங்கச்சாவடி நீங்கள் அகற்றுவீங்க? முதல்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்க சுங்கச்சாவடிகள் எத்தனை இருக்குது தெரியுங்களா? அதை முதல்ல உங்களால் அகற்ற முடிஞ்சு. நேஷனல் ஹைவேஸில் இருக்கிற டோல்கேட்டை தூக்குறேன்னு சொல்கிறீங்க. ஸ்டேட் ஹைவேல எத்தனை டோல்கேட் இருக்குங்க? அதை எடுத்துருக்கீங்களா இது வரையும்? அதை எடுக்கவே இல்லை. அதுக்கான முயற்சி நீங்கள் என்ன எடுத்துக்கீங்க? அதை எடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசுக்கிட்ட நீங்கள் கேள்வி கேளுங்க. நீங்களே உங்களோட சுங்கச்சாவடிகளை அகற்றவே முடியலையே. அடுத்து கேஸ் விலை 500 ரூபா, பெட்ரோல் விலை 75 ரூபா. இது எந்த ஆட்சி வந்தாலும் கொடுக்க முடியாது. இது ஏற்கனவே நீங்கள் போன தேர்தல் அறிக்கையில் சட்டமன்ற தொகுதியில் முதலமைச்சராக வேட்பாளராக இருக்கும் போதே நீங்கள் இந்த வாக்குறுதி கொடுத்தீங்க. இதே வரை எத்தனை நூறு நீங்கள் இப்போ கேஸில் குறைச்சிருக்கீங்க? எத்தனை ரூபாய் வந்து நீங்கள் பெட்ரோல்லையும் டீசல்லையும் வரியை குறைச்சிருக்கீங்க? குறைக்கவே இல்லை. இதெல்லாம் சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு இதே தான். நீங்கள் புதுசாக எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. அப்புறம் புதிய கல்விக் கொள்கை ரத்து, அதுவும் வாய்ப்பில்லை. நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி அதெல்லாம், ஏன்னா இருக்க இருக்க தமிழ்நாடு வந்து எஜுகேஷனில் பின்னோக்கி போயிட்டுருக்கு, முன்னோக்கி போகலை. அதனால் புதிய கல்விக் கொள்கை நம்மளுக்கு வேணும். தேசிய லெவலில் இருக்க கல்விக் கொள்கை நமக்கு வேணும். அப்போ தான் மத்திய அரசாங்க வேலை வாய்ப்புகளில் நம்ம மாநிலம் முன்னோடியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்றது வந்து நம்மளோட மக்கள், நம்மளோட இளைஞர்களின் வேலை வாய்ப்பை தடுக்கிறதுக்கு சமம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் கைவிடு போராட்டம் ரத்தாகும். ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சா எக்கச்சக்க செலவுகள் குறையும். அப்போ வந்து ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். ஸ்டேட் லெவலில் வந்து ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். பிரதமருக்கும் எலெக்ஷன் நடக்கும், முதலமைச்சருக்கும் எலெக்ஷன் நடக்க போகுது, கவுன்சிலருக்கும் எலெக்ஷன் நடக்கும். அப்போ மக்கள் வந்து இவங்க தான் வரணும், இவங்க தான் வரணும் தீர்க்க முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா விட்டு இவங்களுக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு அங்கே எலெக்ஷன் வைக்கிறது, இதனால் நிறைய குளறுபடிகள் நடக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அப்பப்போ நடத்துக்கிட்டு இருக்காரு. அது பாருங்க. அடுத்து இந்தியா முழுவதும் குடும்ப தலைவர்களும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதில் இருந்து இவர் தமிழ்நாட்டிலேயே ஒன்று முழுசாக கொடுக்கல, இந்தியா முழுவதும் இவர் எப்படி கொடுக்க போகிறாரு? தமிழ்நாட்டிலே இந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. கொடுக்குறா இந்தியா முழுவதும் சொல்லிட்டாரா? அடுத்து நீங்கள் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்லுங்கள், தகுதியானவர்களுக்கு மட்டும்னு. அப்போ 30% தான் நீங்கள் கொடுப்பீங்க, மிச்சம் 70% கை தட்டி விட்டுருவீங்க. இதுதான் உங்களோட உருட்டுகள். அடுத்து ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் ஆள் கிடைக்கல. ஒரே ஒரு ஃபெமிலியரான முகம் கூட கிடையாது ஏடிஎம்கேல. எல்லாம் புது ஆள்களை பிடிச்சி போட்டிருக்காங்க. ஆள் கிடைக்கல அப்படின்றதுக்காக யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ அதாவது வர நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியோ வந்து மத்தியில் ஆட்சி அமைக்கிறது மூன்றாவது முறையாக திரு மோடி அவர்கள் தான்ற மாதிரி தான் தெரியுது. அதனால் இப்போ இருக்க காசை நம்ம நின்று எலெக்ஷன் வீணாக செலவழிச்சிட்டோம்னா அடுத்து வர நாட்களில் நம்ம பதுக்கி வச்சு வாழ முடியாது. எறும்பு மாதிரி சேர்த்து வச்சுருக்கிறதெல்லாம் கரைஞ்சி போய்டும் மழை பெஞ்சா அப்படின்ற மாதிரி. இப்போ எந்த ஃபெமிலியரான ஃபேஸஸ் யாருமே வந்து முன் வரவே இல்லை. திரு ஜெயக்குமாரோட மகன் மட்டும்தான் அங்கே நிற்கிறார். மற்ற எல்லாம் புதுமுகங்கள் தான், புதுமுகங்கள் தான். அதனால் ஏடிஎம்கே சார்பாக ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து கொண்டு வாங்க இருக்கிறத. நீங்கள் கொடுக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கினா ரெண்டு கட்சியுமே சரி, முதல்ல வந்து மாணவர்களுக்கான மடிக்கணினி திட்டம் இதை கொண்டு வரணும். அடுத்து தாலிக்கு தங்கம் அதை ரத்து பண்ணிட்டீங்க. அம்மா உணவகங்கள் ரத்து பண்ணிட்டீங்க. விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாதி பேருக்கு மட்டும்தான் பண்ணீங்க, பாதி பேருக்கு பண்ணலை. முக்கியமான ஆட்கள் தகுதி இல்லைன்னு சொல்லி அதை நிறுத்திட்டீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விவசாய மானியம், மின்சார மானியம் நிறைய கட் பண்ணிட்டீங்க. விவசாயிகளுக்கு யாருமே எந்த கட்சிகளும் எந்த அரசாங்கமும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணால் மட்டும்தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேல நிறைய ஃபெமிலியர் ஃபேஸஸ், பழைய ஃபேஸஸ் திருப்பி கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிற்கிறது எல்லாருமே வந்து பழைய பெருச்சாளிகள், வாரிசு அரசியலில் இருக்க ஒரு 12 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. இந்த 12 பேர் ஜெயிப்பாங்க, 12 பேரில் 10 பேர் வரையுமே ஜெயிப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் ஏடிஎம்கேல பொறுத்தவரையும் அந்த அளவுக்கு இல்லை. ஏடிஎம்கேல வந்து 1-2 ஜெயிக்குதா அப்படின்றது போன எலெக்ஷன் மாதிரி தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். பிஜேபிலையும் ஒரு 3 நாள் ஜெயிக்கலாம். இப்படி தான் ஓடிட்டுருக்கு தமிழக பாராளுமன்ற தேர்தல். முதல்ல வந்து யார் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் வந்து மக்கள் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். அது வரையும் மக்கள் யாரும் தெளிவான முடிவு எடுக்க முடியாது. மறக்காமல் வாக்களியுங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.